Hi friends, welcome to Nivi Boutiques. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிட்ஸ்க்கான பாவாடை சட்டை கலெக்ஷன்ஸ். ரோஸ் கோல்டு, காப்பர் அந்த மாதிரி ஜரி, சில்வர் ஜரி, கோல்டு ஜரியில் இருக்கக்கூடிய பாவாடை சட்டை கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஒரு வயசுலேருந்து 10 வயசு குழந்தைகளுக்கான பாவாடை சட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியில் கண்டிப்பாக வந்து கிடைக்காது இந்த கலெக்ஷன்ஸ்லாம். அனதர் திங், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான அந்த சாரீஸில் வந்து உங்களுக்கு தைச்சது தான். அதனால் வந்து நீங்கள் பயப்படாமல் வந்து வாங்கலாம். குவாலிட்டி இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இம்பார்ட்டண்ட் எங்களுக்கு. ஸோ அதனால் எந்த விதமான குவாலிட்டி இஷ்யூஸும் வந்து கண்டிப்பாக இருக்காது. டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு பாவாடை சட்டைக்குமே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே தான் வந்து உங்களுக்கு நேர்லேயும் இருக்கும். பயப்படாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் வந்து போயிட்டுருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளோட Nivi Boutiques வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய collections, bridal sets and bridal sarees, micro plated jewels and ஐமோன் collections எல்லாமே இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் 1500 2000 கொடுத்து வாங்கக்கூடிய செட்ஸ் கூட நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கிடைக்கும். உங்கள் ரீசேலர்ஸ் வந்து மோஸ்ட் welcome. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து ரீசேலர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் Nivi Boutiques வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.